aswesuma பயனுகக்கூடிய ஏப்ரல் மாத கொடுப்பனவு எப்போது கிடைக்கும்னு சொல்லி ஏராளமானவர்கள் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு ஏராளமானவர்கள் நீங்கள் ஏன் இன்னும் அதை பற்றின வீடியோ போடலைன்னு சொல்லியும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயமாக இருந்தாலும் ஒரு சோகமான விஷயமும் நடந்திருக்கிறது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன சந்தோஷமான விடயம் என்ன சோகமான விடயங்கிறது தான் நம்ம பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். aswesuma ஏப்ரல் மாத கொடுப்பனவு aswesuma பயனுகளுடைய கணக்குகளுக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத மிகவும் சந்தோஷமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அவர்களுடைய கொடுப்பனவு அவர்களுடைய வங்கி கணக்குக்கு நாளை 1 மணிக்கு பிறகு வரவு வைக்கப்படும் என்கிறதையும் மிகவும் சந்தோஷமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நாளைக்கு நீங்கள் காலையில் போயிட்டு பேங்கில் போயிட்டு உங்களுடைய கொடுப்பனவு எடுக்கிறதுக்காக அவதிப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 1 மணிக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய கொடுப்பனவுகளை உங்களுக்கு முடியுமானவர்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அல்லது நீங்கள் நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை உங்களுடைய கொடுப்பனவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியுங்கிறதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டும் இல்லாமலுக்கு யாரெல்லாம் போன வருடம் அரிசி கொள்வனவு செய்திருந்தார்களோ, யாருக்கெல்லாம் அரிசி கிடைத்ததோ அவர்களுக்கு இந்த முறையும் அரிசி கிடைக்கும்ங்கிறதையும் நம்ம உங்களுக்கு சந்தோஷமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதுவும் வந்துடுச்சு இந்த 10ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கான அரிசி வந்துடுச்சு கிடைக்கும்ங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு பிரதேச செயலகத்துக்கும் யாருக்கெல்லாம் முந்தி அரிசி வந்துடுச்சு கொடுக்கப்பட்டிருந்ததோ அவர்களுடைய பேர் விவரங்களை கேட்டிருக்கிறாங்க மிகவும் விரைவாக. ஆதலால் உங்களுடைய அரிசியும் வந்துடுச்சு இந்த 10ஆம் தேதிக்குள்ளே கிடைக்கும். அதோடு சேர்த்து இந்த 2500 ரூபா கொடுப்பனவு எடுத்துகிட்டு வந்தவங்களுடைய கொடுப்பனவு இந்த மாதம் கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அவர்களுடைய கொடுப்பனவு இந்த மாதமும் கிடைக்கவில்லை. என்ன காரணம்னு சொல்லி பார்க்க போன இடத்துல ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்த நலன்புரி நன்மைகள் சபையினுடைய காரியாலயம் தற்போது இடம் மாற்றப்பட்டு இருப்பதனால அவர்களுக்கு மேற்கொண்டு வேலைகளை செய்வதில் சிரமங்களை அவர்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறதையும் நம்மளால் அவதானிக்க கூடியதாக இருக்கிறது. அதனால் அவருடைய கொடுப்பனவு வந்துருச்சு அடுத்த மாதம் மே மாதங்களில் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்ங்கிறத அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கான கொடுப்பனவு நிச்சயமாக கிடைக்கும். நிறைய பேர் வந்துருச்சு 2500 கொடுப்பனவு இனிமேல் கிடைக்காதான்னு சொல்லி கூறியிருக்கிறாங்க. அவ்வாறு இல்லை, கண்டிப்பாக கிடைக்கும். அமைச்சரவை தீர்மானத்துக்கு அமைவாகத்தான் உங்களுடைய கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டு 5000 ரூபாவாக இருக்கிறது. ஆதலால் அதற்கான வேலைகள் மிகவும் கூடுதலாக இருப்பதை நம்ம ஏற்கனவே உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறோம். ஆதலால் உங்களுடைய வேலைகள் எல்லாம் முற்று முழுதாக முடிந்ததன் பின்னர் தான் உங்களுக்கான கொடுப்பனவு கிடைக்கும்ங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கான கொடுப்பனவு நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் 2500 ரூபா கொடுப்பனவு 5000 ரூபாக அதிகரிக்கப்படும். அது மட்டும் இல்லாமலுக்கு 1250 ரூபா கொடுப்பனவு எடுத்துக்கிட்டு வந்தவங்க 2500 ரூபா கொடுப்பனவு எடுப்பார்கள்ங்கிறதை நம்ம கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எந்த மாதமெல்லாம் உங்களுடைய கொடுப்பனவு விடுபட்டிருந்ததோ அந்த அத்தனை மாதத்துக்குரிய கொடுப்பனவும் நிச்சயமாக கிடைக்கும்ங்கிறதுல நீங்கள் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. நீங்கள் காத்திருங்கள், உங்களுக்கான கொடுப்பனவு நிச்சயமாக கிடைக்கும். யாரெல்லாம் இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொடுப்பனவு எடுக்காமல் இருக்கிறீங்களோ உங்களுடைய கொடுப்பனவு ஏப்ரல் மாத கொடுப்பனவு வந்துச்சு போடப்பட்டிருக்கிறது. மீதி கொடுப்பனவு விரைவாக உங்களுடைய கணக்குக்கு வரவு வைக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். அதனால் யாரெல்லாம் புதிதாக எமது வீடியோவை பார்க்குறீங்களோ உங்களுடைய aswesuma பற்றிய தகவல்களை நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால் பின்னால் வர வீடியோவில் எவ்வாறு பார்த்துக்கொள்வதுன்னு சொல்லி கூறியிருக்கிறேன். நீங்கள் அந்த வீடியோ முழுமையாக பார்ப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதில் ஒரு தெளிவு கிடைக்கும். வாங்க உங்களுடைய aswesuma தகவல்களை எவ்வாறு பார்த்துக்கொள்கிறங்கிறத பார்க்கலாம்.
உங்களோட ஃபோனில் வந்துருச்சு கூகுளுக்கு வாங்க. அதாவது உங்களோட ஃபோனில் ப்ரௌசர்னு சொல்லி ஒன்று இருக்கும், அதுக்கு வாங்க. அதில் கூகுளில் வந்து நீங்கள் www.wbb.gov.lkன்னு சொல்லி டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இவ்வாறு ஒரு விண்டோ தோன்றும். இதில் வந்துச்சு பாருங்கள், search for household and அப்ளிகேட்னு சொல்லி இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓட்டோவாக வந்துடுச்சு சோசியல் ரெஜிஸ்டர் 2022க்குரிய aswesuma பயனர்களுடைய தகவல்களை பார்த்து கொள்ளக்கூடிய விண்டோ தோன்றும். இதில் பாருங்கள், அப்ளிகேஷன் என்ஐசின்னு சொல்லியிருக்கு. இதில் உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை நீங்கள் டைப் பண்ணி கொள்ளலாம். அல்லது நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால் உங்களுடைய QR இலக்கம் இருக்குமே, ஆனால் உங்களுடைய QR இலக்கத்தை நீங்கள் இவ்வாறு நீங்கள் டைப் பண்ணிவிட்டு இன்னைக்கிற அப்ளிகேஷன் என்ஐசிங்கிறத நீங்கள் அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் சொல்லிங்கிற இதை மாற்றிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கணும்னு சொன்னால் சர்ச் ரெஜிஸ்ட்ரிங்கிறத கிளிக் பண்ணணும். நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுடைய விவரம் இவ்வாறு தோன்றும். இது ஒரு பெனிஃபிஷருடைய தகவல் தான் இது. இவங்க 15,000 ரூபாய் பேர் பட்டியலில் தெரிவு செய்யப்பட்டவங்க, அதாவது சர்வர்லி புவர்னு சொல்லியிருக்கிறவங்க. இவங்களுடைய ஃபெமிலியில் இவங்க குடும்ப அங்கத்தவர் 2 பேர் அல்லது தனிநபராக இருப்பதனால அந்த 15,000 ரூபாய் இரண்டாக பிரித்து 7,500 ரூபாய் கொடுப்பனவு இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் மாத கொடுப்பனவு எடுத்துட்டாங்க. இப்போது அவங்களுக்கு ஏப்ரல் மாத கொடுப்பனவு வந்திருக்கிறது. அது இன்று அவர்களுடைய aswesuma கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி உங்களுடைய aswesuma கணக்குகளையும் நீங்கள் பரிசோதனை செய்து பார்க்கலாம். உங்களுக்கான கொடுப்பனவு வந்து இருக்கிறதா அல்லது உங்களுடைய கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டு ஏதாவது இலக்கங்கள் காண்பிக்கப்படுகிறதாங்கிறதையும் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, அல்லது WhatsApp இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய மேலதிக சந்தேகங்களை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோடு சேர்த்து இந்த புதிதாக அஸ்வெசுமாக்கு விண்ணப்பிச்சவங்களுடைய கொடுப்பனவுக்கு வந்துடுச்சு இப்போதைக்கு கிடைக்க போகிறதில்லை. உங்களுக்கு பார்வையிடுவதற்காக உங்களுடைய வீடுகளுக்கு வருகை தருவார்கள். அதனால் நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தகவல்களை அவர்களிடம் கொடுத்ததன் பிறகுதான் நீங்கள் தெரிவு செய்யப்படுவீர்கள். அதன் பிறகுதான் உங்களுக்கான கொடுப்பனவு கிடைக்குமா இல்லையாங்கிறத நம்ம தீர்மானித்து கொள்ள முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.